ஹலோ, உங்களெல்லாம் அதான் சொல்கிறேன், உங்களெல்லாம் ஒரு இடத்துக்கு கிளப்பி கூட்டுட்டு போகிறதுக்குள்ள
என்னதான் ஏ உன்னையும் உன் பிள்ளைய கலப்புறதா பெரிய வேலையே இந்த வீட்டுல.
விடிஞ்சே போயிடும். பெரிய டாஸ்க்கு.
இல்ல இல்ல, உன்னையும் உன் பிள்ளைய கலப்புறதே எனக்கு பெரிய டாஸ்க். அப்புறம் நான் எங்க இருந்து கிளம்புறேன்?
நான் எப்போ ரெடி ஆயிட்டேன்.
நீயா லுங்கி கட்டி நின்னு ரெடி ஆயிட்டியா?
ஆ ஆ நீ பாரு, தலை வாடுறது, மேக்கப் போடுறது, டெடி பேர் போடுறது, டிடி பேர் போடுறது, ஐ பேர் போடுறது, கைபர் போடுறது எல்லாம் வச்சுன்னு இருப்பா.
நானு
ஆமாம்
சரி கிளம்புறேன். எங்க கிளம்புறேன்னு சொல்லு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு வந்து சண்டே. காஞ்சிபுரத்தில் வந்து நம்ம காஞ்சி கச்சபேஸ்வரர் கோவில் வந்து கடை ஞாயிறு. கடை ஞாயிறு என்பது கார்த்திகை மாதத்தில் வரும் அனைத்து ஞாயிறுகளிலும் மண்டை விளக்குன்னு என்று மண்டையில் வந்து விளக்கு வச்சு ஏற்று போவாங்க.
கார்த்திகை மாசம் வர அனைத்து ஞாயிறும் கடை ஞாயிறு.
ஸோ அதுதான் இந்த வாரம் நம்ம
லாஸ்ட் இயர் கூட நம்ம போட்டிருக்கோம் நினைக்கிறேன்.
லாஸ்ட் இயர் கூட நம்ம போயிருந்தோம். ஆனால் வீடியோ எடுத்தோமான்னு தெரியல.
இல்ல இல்ல, வீடியோ போட்டோம்.
போட்டுமா?
போட்டோம் போட்டோம், ஞாபகம் இருக்கு.
ஓ ம்
அதே மாதிரி இந்த வருஷமும் நம்ம கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபேமிலியோட போயிட்டு நம்ம மண்டை விளக்கு போட போறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
அதான் வந்து நீங்க இந்த விளாக்ல பார்க்க போறீங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்பியாச்சு. இங்க பாருங்க என்னோட அவுட்லுக். அப்படி என்ன தெரியுது, இல்லைன்னா மூஞ்சி மட்டும் தான் தெரியும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்பியாச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
கார்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். நம்ம இல்லை, நம்ம பைக்ல போயிடலாம்.
இன்னும் பைக்கில் போயிடலாமா? சரி ஓகே,
கோயிலில் போயிட்டு மீட் பண்ணலாம். வாங்க போலாம்.
வாங்க. எங்கள் தங்கத்தோட அவுட்ஃபிட் பாருங்க எப்படி இருக்குன்னு. தங்க பாரு, ஆய் சொல்றி. ஹாய் டியூட்ஸ். ஏய், எப்போ பார்த்தாலும் இந்த கடையிலே நின்னுங்கிற நீ.
இந்த கடை தான் என்னோட ஃபேவரட் கடை.
அப்போ குரல் மட்டும் தான் தெரியுது, நாட்டாரே தெரிய மாட்டேங்கிறப்பல.
ஆள் தெரியல.
ஆ ஆ வெளியில வா, வெளியில வா.
நாட்டார் ஒரு ஹாய் சொல்லுங்க.
எங்க வா, தெரியவே இல்லையா? உள்ள வா, ஏரியாக்குள்ள வா, ஏரியாக்குள்ள வா.
எல்லாரும் மறைச்சு நிக்குது.
டெய்லி தான் வீடியோ எடுக்கிறா, எங்க தான் போடுறான்னு தெரியல.
இவர் தான் எங்க. ஆஹா தெரியல, சொக்க மட்டும் தான் தெரியுது, மூஞ்சே தெரியல, கரையில இருக்கிற பாரு.
இவர் கடையில தான் நம்ம ரெகுலர்
பல்லு மட்டும் தான் தெரியுது, பல்லு மட்டும் தான் தெரியுது.
தெரியுதா? பல்லு மட்டும் கருப்பா, அவ்வளவு கருப்பா இருக்கா?
ஆ ஆமா ஆமா. அண்ணாச்சி, அண்ணா ஆயா மைன் வந்து வந்துக்கிறான். ஆயா மைன் வந்து.
வீடியோ எடுத்தாலும் ஸ்லோவா வரலாம்னு சொல்லிட்டு ஸ்லோவா வர.
அப்படியா? ஓ ஓ, செப்பல் வண்டியாண்டா.
செப்பல் எங்க விட்ட?
என்ன
இப்ப திரும்பி போகும்போது எப்படி போட்டுங்களா?
திரும்பி போகும்போது காலில் போட்டு போயிடலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க தங்கம் வந்து அவங்க அண்ணன் கூட போயிட்டு இருக்காரு நடந்து. இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடலாம் நிறைய கடை இருக்கு.
கடை பாரு, கடை. எடி எதுடி வேணும்?
இங்க பாரு. ஏய், என்ன பண்ற? அப்ப அப்ப என்னடி பண்றீங்க? ஆ? கோயில் மேல ஏறுறியா நீ? தப்புடா தப்புடா, கோயில் மேல ஏறக்கூடாதுடா. பாரு எவ்வளவு ஹைட் இருக்குது பாரு, அவ்வளவு ஹைட்லயா மேல ஏறுவ நீ? ஆ, ஏய் ஏறக்கூடாதுடா. அம்மா என்னம்மா பண்றா? ஏமா வீட்டுல விடுதாமா? சைட்ல சைட்ல சிமெண்ட் போட சொல்லு. ஏனடி வேலை முடிஞ்சதா இல்லையா? நெய் உருக்க போறாங்களா? எங்க நம்ம தங்கனை எங்க? ஓ
தண்ணியை குடி ரெண்டு வாட்டி, எப்பதான் பிரியாணி வாங்கி கொடுப்பான் சித்தப்பா.
ஏய், இன்னமும் இந்த உலகம் என்ன நம்புதா? ஆ? பாப்பா என்ன பண்றீங்க? ஓய் ஓய்.
பொட்டு வச்சிருந்தீங்களா?
ஆ.
பொட்டு வச்சிருந்தீங்களா?
ஆ, அவங்க போய் ஒரு மணி நேரம் ஆகுது.
பொட்டு வச்சிருந்தீங்க. எங்க சங்கமெல்லாம் எதுவுமே காணோம். போச்சு.
எந்த வாரமும் இல்லாம இந்த வாரம் சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா இது லாஸ்ட்.
இது வந்து லாஸ்ட் வாரம். இந்த பாருங்க, சரியான கூட்டம். அப்படியே நடக்க கூட இடம் இல்லாம அளவுக்கு இருக்கு.
கை பிடிச்சிக்கோ, அம்மா கை பிடிச்சிக்கோ. வேலி போட்டோ எடுப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், எங்க அப்பா ஆளை காணும்னு பார்த்தா எங்க அப்பா வந்து பிரசாதம் கொடுக்குற இடத்துல நின்னுங்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரசாதம் கொடுக்குற இடத்துல நின்னுட்டு கூப்பிட்டுட்டு இருக்காரு எங்க அப்பா, வா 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 வான்னு. அதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இரு, நான் வச்சுக்கிறேன்.
என்னப்பா முடிஞ்சுதாப்பா?
இல்ல, இன்னும் நான் வைக்கவே இல்லை, இரு.
வைக்கவே இல்லையா?
ஆமா.
போய் வாங்கினு வா, போ. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூஞ்சி பாருங்க எப்படி இருக்குது. இப்படிங்க. என்னை திட்டினா மட்டும் எங்க அம்மாவுக்கு வந்து மூஞ்சி பிரைட்டா இருக்கும். என்னை திட்டு அது மூஞ்சி அப்படியே மூஞ்சி சொயின்னு போயிடும். அது ஓ பா, என்னப்பா கையில?
பிரசாதம்.
ஆ, பிரசாதமா?
பிரசாதம் பிரசாதம்.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். நான் லைன்ல நிற்கும் போது காமிச்சிட்டேன். என்ன ப்ரோ?
ஏ, வேண்டுதல் இருக்கு. வேண்டுதல் இல்ல, ஆனா இருக்கு.
ஓ, ஆ. இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா?
இருக்கு, ஆனா இல்ல அப்படி.
ஆ. அடே என்ன பண்ற? அடி மீது அடி வைத்து அப்படின்ட்டு ஏதோ அந்த பாட்டு என்ன பாட்டு?
அப்படிலாம் போக முடியாது, கூட்டம் சேர்ந்துரும்.
அந்த பாட்டை பாடணும். என்ன பாட்டு?
தெரியல, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல.
ஆ, ஆ.
விளக்கு எரியுதுல, உருளுதுதான்.
பார்த்து தேங்காய் தேங்காய் உருண்டு கீழே விழுந்துரு போகுது. ஆ ஆ.
வீடியோ
நீ பாட பாடுன்ற, நான் பாடுறேன் பாரு. அடி மீது அடி வைத்து அதுக்கு மேல பாட்டு வரி தெரியலையே, நான் என்ன பண்றது?
வீடியோ தான் நவரு பண்ணி நிக்கிற அங்கேயே.
ஆ?
வா வா, இந்த பக்கம் தானே?
உன் ஹைட்டுக்கு நான் டவுன் பண்ணி உட்காந்துதான் கரெக்டா இருக்குதா?
சரி வா.
எங்க போனாங்க?
தெரியலையே.
புளி சாதம் சாப்பிட்றதுக்கு போயிருக்காங்களோ ஒருவேளை?
அதோ அதோ.
ஆ, எங்க?
அதோ போறாங்க பாரு.
அதை போறாங்க. வா போலாம் வா.
என்ன ப்ரோ மட்டையா இருக்கிறீங்க?
ஏய்.
என்ன?
இல்லப்பா, கோயிலுக்கு போயிட்டு வந்தோமா.
ம்.
ஸோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஸோ ரொம்ப டயர்டாக ஆயிடுச்சு உடம்பு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாப்பிட்டாச்சு, வெளியிலேயே சாப்பிட்டு வந்துட்டோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால் பாருங்க, எங்கள் தங்கம் இதோ என் பர்ஸை நோண்டிட்டு இருக்காரு.
அதை சாப்பிட்டு சார் வந்து உண்ட மயக்கத்துல படுத்துன்னு இருக்காரு.
உண்டை மயக்கம் தொண்டையிலேன்ற மாதிரி
படுத்துன்னு படுத்துன்னு இருக்காரு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு வந்து சண்டே வந்து கடை நியாய சூப்பராக போச்சு. நீங்க வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எங்க தங்கம் சூப்பராக எடுத்தாங்க, எங்க பாப்பாவும் சூப்பராக எடுத்தாங்க, நானும் எடுத்தேன் சூப்பராக. அதே மாதிரி நீங்களும் உங்க ஊர்ல இந்த மாதிரி எதனா ஒரு ஃபெஸ்டிவல் எதனா இருக்குமா அப்படின்ட்டு நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா
கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்பல் தான் நான் வாங்கிட்டு
நான் வாங்கி தரல ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் தெரியும் நீ வாங்கி தரேன். இது ஃபோக்கஸ் ஆகலையே.
தூரத்தில் வை.
இப்படி கிட்ட வந்தா நீ ஃபோக்கஸ் ஆகிற, கம்மல் ஃபோக்கஸ் ஆகலையே. இப்போ ஆகுது. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்பல் தான் நான் வாங்கினேன். இது வந்து 3 கம்மல் 100 ரூபான்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு செட்டு மட்டும் எடுத்துக்கிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் 2 அவளுக்கு கொடுத்துட்டேன். ஓ, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஃபுல்லாக ஒயிட் தான், ஒயிட் ஸ்டோன் வச்சு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ பின் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கலை, எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்தாங்க எனக்கு. அவங்க தான் காசு கொடுத்தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தங்கத்துக்கெல்லாம் எதுவுமே வாங்கலை, பொம்மைலாம். ஐயோ, கால் மிதிக்கிறாராம் ஃப்ரெண்ட்ஸ் அப்பாக்கு.
என்னடி பட்டு?
கால் மிதிக்கிறான். ஓகே சார், பாய் சொல்லிடுங்க.
பாய் சொல்லுங்க தங்கம், அங்க பாய் சொல்லுங்க. பாய் பாய்.
Okay friends, bye. Next வீடியோல
பார்க்கலாம்.